vivasayi சின்னம் வேணும், vivasayi சின்னம் தான் வேணும்னு seeman அண்ணன்கிட்ட அடம் பிடிச்சோம். அதுக்கு நானே உனக்கு விவசாயம் வந்திருக்க பாருன்னு சொல்லி seeman அண்ணனே ஒரு சின்னத்தை வரைந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து அதுக்கு அங்கீகாரமும் வாங்கி நம்மக்கிட்ட கொடுத்துட்டாரு. இது நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது. ஆனால் இது கூடவே சில கேள்விகளும் இருக்குது. அதை இந்த காணொலியோட கடைசியில் கேட்குறேன். முதல்ல இந்த சின்னத்தினுடைய நல்ல விஷயங்கள் பற்றி பார்த்துடலாம். இதற்கு முன்னாடி கொடுத்த கரும்பு விவசாயி சின்னத்தை விட இந்த ஏற்கலப்பை ஏந்திய விவசாயி அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல சின்னம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சின்னம் வந்து இவிஎம் மிஷினில் அந்த வாக்குப்பெட்டியில் வந்து சரியாகவே தெரியறதில்ல. குறிப்பாக ரொம்பவே வந்து மற்ற சின்னங்களை விட ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். கூடவே கரும்பு ரொம்ப உயரமாகவும் விவசாயி ரொம்ப தாழ்வாகவும் இருக்கிறதுனால விவசாயினுடைய முகம் அப்படிங்கிறது சரியாக தெரியாது. அந்த கரும்பு தான் வந்து ரொம்ப நல்லா தெரிகிற மாதிரி இருக்கும். அதை விட முக்கியமாக தலப்பாக கட்டி அந்த விவசாயி வந்து ஒரு வடநாட்டு விவசாயி மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரிவார். ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் கரும்புக்கும் பெரிய அளவில் வந்து தொடர்பு இல்லை இல்லைங்களா. குறிப்பாக வந்து கரும்பு அதிகப்படியாக உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத்னு பல மாநிலங்கள் இருக்குது. அவர்கள் தான் வந்து கரும்பை அதிகப்படியாக உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள். அதையும் தாண்டி நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு பெயர் போனது நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. நமக்கு நெல் தான் வந்து எப்போவுமே ஒரு அடையாளமாக இருந்திருக்கு. அந்த வகையில் அந்த ஏற்கலப்பை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நிச்சயமாக ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. உழவு தொழிலை வந்து மிகப்பெரிய அளவில் முன்னிறுத்தக்கூடிய ஒரு சின்னமாக ஏற்கலப்பை ஏந்திய விவசாயி இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. டெக்னிக்கலாக பார்க்கும்போது ஒரு சின்னம் அந்த வாக்கு பெட்டியில் தெளிவாக மக்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கிறது இந்த ஏற்கலப்பை ஏந்திய விவசாய சின்னம் தான். அதே மாதிரி இதற்கு முன்னாடி இருந்த எல்லா சின்னமும் தேர்தல் ஆணையம் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய சின்னங்கள்லேருந்து நாம் ஒன்றை செலக்ட் பண்ணுது. அதனால் வந்து அந்த சின்னங்கள் வந்து இருக்கிற மாதிரி நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதற்கேற்ற மாதிரி நம்ம சில கருத்துக்களை அதில் பேசிக்கிட்டோம். மெழுகுவர்த்தி இருக்கும்போது seeman அவர்கள் பேசுவார், குக்கரில் இலையை போட்டு மெழுகுவர்த்தி வச்சு பற்றி விட்டுறணும், அது ரெண்டும் அப்படி போயிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பல விஷயங்கள் வந்து ஒரு நகைச்சுவையான தோணியில் கன்வே பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி அந்த கரும்பு விவசாய சின்னம் இருக்கும்போது தன்னையே வந்து வருத்திக்கிட்டு மிஷினில் போயிட்டு நமக்கு சாராக வந்து கரும்பு இனிப்பை கொடுக்கும், அது மாதிரியான சின்னம் தான் அந்த கரும்பு விவசாய சின்னம்னு சொல்லி அதையும் நம்ம வந்து பெரிய அளவில் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அறுவடை செய்து கொடுத்த சம்பவங்கள் இருக்குது. அப்புறம் ஒளி வாங்கி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லா தலைவர்களும் அவங்க சின்னத்தில் வச்சு பேசுவாங்க. இப்போ நம்ம சின்னம் தான் தலைவர்கள் பேசுகிறதே மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும் ஒளி வாங்கி அப்படிங்கிற மாதிரி அதற்கு பல விளக்கங்கள் கொடுத்து பல மேடைகளில் இதை மக்கள்கிட்ட கொண்டு எளிமையாக கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியினர் seeman அவர்கள் சேர்த்திருந்தாங்க. அது மாதிரி இந்த ஏற்கலப்பை விவசாயி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியே வரைந்து கொடுத்த ஒரு புகைப்படம் அப்படிங்கிறதுனால இதற்கு வந்து கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் இத்தனை ஆண்டுகாலம் பேசின அரசியலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சின்னமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுவரை நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தலில் கிடைத்த சின்னங்களை விட இது மிக மிக உணர்வு பூர்வமாக கருத்தியலோடு ஒன்றி போகக்கூடிய சின்னமாக இருக்கும் அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒன்று. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விவசாயி அது ஒரு ஏற்கலப்பை ஏந்தி விவசாயி அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒன்று. ஆனால் அந்த விவசாயி யாருன்னு பார்த்தா நம்ம அண்ணன் seeman தான் அதில் விவசாயியாக இருக்கிறாரு. சீமானோட புகைப்படத்தையே வரைந்து கொடுத்துருக்காங்க. இது யார் கொடுத்த ஐடியாங்கிறது தெரியல. இந்த சின்னம் வந்து மக்கள்கிட்ட எளிமையாக கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்களா, இல்லை ஒரு பிராண்டாக seeman அவர்களே முன்னிறுத்தலாம் நினச்சி பண்ணாங்களான்னு தெரியல. அதெல்லாம் ஒரு பக்கம் நல்ல விஷயம் தான். ஏன்னா இது எளிமையாக வந்து seeman மேடையில் பேசும்போது என் முகம் தான் சின்னத்தில் இருக்கும், அதை பார்த்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் கூட மக்களுக்கு எளிமையாக வந்து அடையாளம் காண்பதற்கு உதவும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சீமானனே சின்னமாக இருப்பதனால் இது வந்து ஒரு தனி மனிதனை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சியாக மாறிக்கிட்டு இருக்கு, இது வந்து சீமானினுடைய பார்ட்டியாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை எதிர்கட்சிக்காரங்க பேசுவாங்க அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்லை. அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன நெருடல் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். குறிப்பாக வந்து என்னென்னா, seeman அவர்கள் மேடைகளில் பேசும்போது DMK is not a party, is a private property அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்போல்லாம் நம்ம வந்து பெரிய அளவில் கைத்தட்டி சிரிச்சிருப்போம். அது உண்மையும் கூட. திமுகவானது ஒரு குடும்ப சொத்தாக மாறிக்கிட்டு இருக்கு, திமுக வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்குது. ஒரு கட்சி அப்படிங்கிறது ஜனநாயக அமைப்பாக இருக்கணுங்கிற மாதிரி கருத்துக்களை நம்ம பேசியிருப்போம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படி இருக்கணுங்கிறதான் பலரினுடைய ஒரு விருப்பமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளில் இல்லாத பல நல்ல விஷயங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும். குறிப்பாக மற்ற மேடைகளில் வந்து தலைவர் வந்து வந்தால் அப்படி, தலைவர் பேசினால் இப்படிங்கிற மாதிரி தலைவரை பற்றியே ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிடுவாங்க ஒரு கூட்டத்தில். அவருக்கு வந்து மாலை போடுறது, சால்வை போடுறது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பல மணி நேரம் ஆக்குவாங்க. முழுக்க முழுக்க அவரை வந்து முன்னிலைப்படுத்தி எல்லாமே பண்ணுவாங்க. அது எதுவுமே நாம் தமிழர் கட்சி மேடைகளில் இன்றளவும் நடப்பது கிடையாது. குறிப்பாக seeman அவர்களை புகழ்ந்து பல மணி நேரம் பேசுவதோ, seeman அவர்களுக்கு வந்து மாலை அணிவிப்பது, சால்வை அணிவிப்பது எதுவுமே கிடையாது. seeman அவர்கள் வேறு நிகழ்ச்சிகளுக்கு போனால் கூட எனக்கு மாலை அணிவிக்காதீங்க, சால்வை போடாதீங்கன்னு சொல்லி கையில் வாங்கிப்பாங்க. ஸோ அந்த அளவிற்கு வந்து ஒரு கொள்கையை உயர்த்தி பிடிக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருப்பது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. அந்த வகையில் seeman அவர்களே மேடையில் பல இடங்களில் பேசியிருக்காங்க, நீ என்னை பார்த்து வந்து கட்சிக்கு வராத, நான் சொல்கிறது பிடிச்சிருக்குன்னா கட்சிக்கு வா, நானே நாளைக்கு இல்லைனாலும் என்னோட தம்பி தங்கைகள் இதை முன்னெடுத்து கொண்டு போவாங்க. குறிப்பாக நம்ம சமீபத்தில் பார்த்துருப்போம், பத்திரிகையாளர் மணி அவர்களுடைய பேட்டியில் கூட தனியாக நின்று நீங்கள் ஜெயிக்க முடியுமா சீமான்னு சொல்லி மணி அவர்கள் கேட்பார். அதுக்கு seeman அவர்கள் என்ன சொல்வாருன்னா, நான் ஜெயிக்கலைன்னா என்ன, ஒரு தலைமுறைக்கு என்னோட கனவை நான் கடத்திட்டு போகிறேன், அவங்க அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவிற்கு சீமான உணர்வுபூர்வமாக நம்மளுடைய கொள்கை தான் முக்கியம், நம்மளுடைய இலக்கு தான் முக்கியம்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அது எல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த அளவிற்கு வந்து கொள்கை ரீதியாக ஒரு ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சியில் அந்த கட்சியினுடைய தலைவரினுடைய புகைப்படத்தை சின்னத்தில் வைப்பது சரியா? மேலும் வந்து நம்ம அண்ணன் seeman அவர்கள் பேசும்போது இது என்னுடைய கட்சி அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை எல்லாம் பதிவு பண்ணும்போது அண்ணன் வந்து அளப்பரிய உரிமையில பேசுகிறாங்கன்னு ஒரு பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது ஒரு ஜனநாயக ரீதியான பார்வையில் கட்சியினோட ஆதரவாளர்களாக பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிறிய ஒரு இன்செக்யூரிட்டி ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுலையும் எனக்கு ஒரு சின்ன ஐயப்பாடு இருக்குது. ஸோ அதையும் இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு நம்ம நாம் தமிழர்லேருந்து விலகி நிற்க போகிறது இல்லை. நம்மளுடைய ஓட்டு அப்படிங்கிறது அண்ணனுடைய புகைப்படம் இருக்கக்கூடிய இந்த ஏற்கலப்பை ஏந்திய விவசாய சின்னத்துக்கு தான் விழப்போகுது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டே இந்த ஒரு கேள்வியையும் நான் வந்து முன்வைக்கிறேன். இதற்கு உங்களுடைய பதிலை நான் வந்து எதிர்பார்க்குறேன். இல்லைப்பா உனக்கு புரிதல் இல்லை, இதில் வந்து 1000 அர்த்தங்கள் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் சொல்கிறது நீ கேளு அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு பாடம் எடுத்தாலும் அதை வந்து தெளிவாக படித்து புரிந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். அதனால் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதிலே பதில் சொல்கிறேன்.